வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ராஜநிலை எண்களை பற்றிய ஒரு சிறிய கண்ணோட்டம். இந்த ராஜநிலை எண்களில் நம்ம எப்படி நம்ம பயன்படுத்தணும்? முதல் ராஜநிலை அப்படின்னாலே என்ன அப்படின்றது ரொம்ப பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. நம்மளும் எத்தனையோ வீடியோக்கள் போட்டுட்டு தான் இருக்கிறோம். ஆனால் ராஜநிலை அப்படின்னாக்கும் என்ன சார் அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. ராஜநிலை அதிர்ஷ்ட அளவு கலை ஜோதிடம் இதற்கு பெயர், சரிங்களா? ராஜநிலை அதிர்ஷ்ட அளவு கலை ஜோதிடம் அப்படின்னாலே அளவுகளை வைத்து நம்ம வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம செய்ய வேண்டும். அப்ப நம்ம அளவுகளை நம்ம சரியா பயன்படுத்தணுமானாக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம போக முடியும் என்பதா இதில் இருக்கக்கூடிய சூட்சமங்கள். அப்ப அளவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எப்படி சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் கேட்பாங்க. அளவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்பர்களாகத்தான் நம்ம வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஒரு அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம வந்து நம்பர்களாக நம்ம சொல்லும்போது தான் அது வந்து புரிய வரும். அப்போ அந்த நம்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த நம்பர்கள் ஒன்று முதல் நூறு வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த எண்களில் இருக்கக்கூடிய நல்ல எண்களாகவும் அல்லது கெட்ட எண்களாகவும் நம்ம வந்து எடுக்கலாம். அதாவது இயற்கையிலே சக்தி வாய்ந்த எண்களும் இயற்கையிலே சக்தியற்ற நம்பர்களும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்ப இந்த நூறு நம்பர்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் எப்படி எடுத்து பயன்படுத்துவது அப்படின்றதான் இதில் இருக்கக்கூடிய சூட்சமங்கள். அப்ப இந்த மாதிரி எண்களை நாம் எதுல நம்ம வந்து எப்படி பயன்படுத்தலாம், நம்மளுடைய வாழ்க்கையில இன்றைக்கு அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஒரு செல்போன் எண்களாக இருந்தாலும் நம்ம அதை எப்படி பயன்படுத்தலாம். இப்ப நம்ம ஒரு வண்டி வாகனங்கள் வைத்திருக்கிறோம், ஒரு கார் வச்சிருக்கிறோம், ஒரு பைக் ஒன்று வச்சிருக்கிறோம். அந்த வண்டிக்கு உண்டான நம்பர்கள், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்ப நம்ம எது எதுல எல்லாம் நம்பர்களாக நம்ம வந்து பயன்படுத்துறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து அதை சரியான முறையில நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காகத்தான் அவருடைய ஜாதகத்தை நம்ம வந்து ஆய்வு பண்ணணும். ஏதோ ஒரு நம்பரை எடுத்தோம், ஏதோ ஒன்று பண்ணோம் அப்படின்ற மாதிரி நம்ம போகக்கூடாது. அன்றைய காலத்தில் நம்ம வந்து நியூமராலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஒன்று முதல் ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள் பலன் சொல்லுவாங்க. அப்போ ஒன்பதுக்கு மேலே வரக்கூடிய எண்களை எல்லாத்தையுமே கூட்டி கூட்டி ஒற்றைப்படையாக அங்கே வந்து எடுத்துக்குவாங்க. அப்போ ஒற்றைப்படையாக எடுக்கக்கூடிய எண்கள் என்ன நம்பர் வருகிறதோ அந்த நம்பருக்கு உண்டான கிரகங்கள் என்ன வேலை செய்யுமோ, அது அவருடைய ஜாதகத்துல என்ன வேலை செய்யுதோ, அவருக்கு ஜாதகத்துல அந்த கிரகம் எப்படி இருக்கிறதோ என்பதை பார்த்து அங்க வந்து பலன் சொல்லுவோம். அப்ப இந்த நியூமராலஜிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், ஒன்பது வரைக்கும் தான் இங்க வந்து பழைய நியூமராலஜியில் உங்களுக்கு வந்து கணக்கு எடுத்துக்குவாங்க. ஆனா எங்களுடைய இந்த ராஜ நிலையை பொறுத்த வரைக்கும் ஒன்று முதல் நூறு வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள் அங்க வந்து வேலை செய்யும். இது எப்படி சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், உங்களுடைய பெயராக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், இது எல்லாத்தையுமே கூட்டி வரக்கூடிய நம்பர் என்னவாக இருக்கிறதோ அதுதான் உங்களுக்கு பேசும். அதுவே உங்களுடைய விதி கொடுப்பனை. அப்போ உங்களுடைய விதி கொடுப்பனை எப்படி இருக்கும் என்பதை நம்ம வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அப்படின்ற ஒரு விஷயத்திலே நம்ம வந்து எடுத்துடலாம். அப்போ அந்த டேட் ஆஃப் பர்த்தில் இருக்கக்கூடிய அந்த விதி கொடுப்பனையை நம்ம வந்து நல்லா இருந்துச்சுனாலும் ஓகே, அங்கே சரியில்லை அப்படின்னாக்கும் நம்ம அப்படியே விட முடியுமா? விட முடியாது. அப்போ விதி கொடுப்பனை எப்படி இருந்தாலும் நம்ம அதை சரி செய்து நம்ம வந்து பயன்படுத்தி அடுத்த கட்ட வாழ்க்கையில வளர்ச்சிக்கு போகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம எண்களை நாம் பயன்படுத்தும் எண்களை சரியான எண்களாக நம்ம வந்து எடுத்து பயன்படுத்த வேண்டும். அப்படி நம்ம பயன்படுத்தும் போது தான் நம்மளுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற விஷயம் நமக்குள்ள கிடைக்கும். இப்போ வந்து ஒரு ஆதார் கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அதுவும் இல்லாமல் நம்ம வந்து பாஸ்போர்ட் வச்சிருந்தாலும் பாஸ்போர்ட் எண்களும், அடுத்ததாக நம்ம ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் இந்த விஷயங்கள் எல்லாமே அவங்க கொடுக்கக்கூடிய நம்பரை தான் நம்ம வந்து வாங்க முடியும். ஒரு ஆதார் கார்டில் நம்ம கேட்கக்கூடிய நம்பர் வந்து அங்கே கொடுக்க மாட்டாங்க. அப்போ அதையெல்லாம் நம்ம வந்து எடுக்க, அதாவது நம்ம வந்து அதை வந்து விதி கொடுப்பனைன்னு நம்ம எடுத்துக்கணும். அப்போ அந்த எண்களை நம்ம வந்து செலக்ட் பண்ண முடியாது. அப்போ செலக்ட் பண்ணி நம்ம எடுக்கக்கூடிய எண்களை தான் நம்ம வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கோம். அப்போ நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய எண்கள் எது எதெல்லாம் நம்மளுக்கு இன்றைய காலத்தில் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்றத முதல் நம்ம வந்து பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து இன்னைக்கு நம்ம வந்து ஒரு செல்போன் எண்களையும் சரி, அடுத்து ஒரு வண்டி எண்களாக இருந்தாலும் சரி, அடுத்து நம்ம பயன்படுத்தக்கூடிய பாஸ்வேர்டு எண்களாக இருந்தாலும் சரி, அடுத்து நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு செல்போனாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்மளுக்கு உண்டான நம்பர்களையும் நம்மளுக்கு உண்டான பிராண்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து இதில் எடுக்கலாம். அப்ப ஒரு பிராண்டை நம்மளுக்கு எந்த செல்போன் நம்மளுக்கு வந்து பிராண்டட், எந்த பிராண்டட் செல்போன் நம்மளுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் என்பதையும் நம்ம வந்து எடுத்துடலாம். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு எந்த பேங்க் அக்கௌண்ட் நம்ம வந்து பயன்படுத்தினா நம்மளுடைய பண வரவுகள், பணம் நம்மளுக்கு வந்து சேரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு எந்த வங்கியில் நம்ம வந்து பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் நம்மளுக்கு வந்து பண வரவை அதிகரிக்கும் என்பதையும் நம்ம வந்து எடுக்கலாம். எல்லாமே இந்த ஜாதகத்தை வைத்து மட்டும்தான் நம்ம வந்து எடுக்க முடியும். எடுத்து அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஆய்வு செய்து அதன் பிறகு நம்ம வந்து நம்பர்களாக கன்வெர்ட் பண்ணி அதை நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படிதான் ஒவ்வொரு விஷயத்திலையும் இருக்கக்கூடிய எண்களை நம்ம வந்து பயன்படுத்தணும். அதுலேயும் மெயினாக நம்ம வந்து ஒரு ஃபோன் நம்பர் மற்றும் வண்டி நம்பர், அடுத்து பாஸ்வேர்டு எண்கள், அடுத்து நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நிலை அளவுகள். இப்போ ஒரு வீடு வச்சுக்கோங்களேன், வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இன்னைக்கு வந்து வாஸ்து பார்த்து தான் கட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ வாஸ்து பார்த்து கட்டுனாலும் கூட அந்த வீட்டில் வந்து ஒரு நிம்மதியான ஒரு ஒரு உறக்கம் உறங்க முடியவில்லை. வீட்டுக்குள்ள வந்தாலே ஏன் வந்தோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் ரொம்ப பேர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து ஆய்வு பண்ணணும். அப்ப அதுல இருக்கக்கூடிய சூட்சமங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அதுல இருக்கக்கூடிய நிலையின் அளவுகளை நம்ம வந்து கவனமாக எடுக்க வேண்டும். அப்ப அந்த நிலையில் இருக்கக்கூடிய அளவுகள் சரியாக இருந்துச்சு அப்படின்னாக்கும் அந்த வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு நிம்மதியான உறக்கம், நிம்மதியான ஒரு வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா அந்த வீட்டுக்குள்ள போய் ஒரு புது இப்ப வீடெல்லாம் கட்டுறாங்க, ப்ரொமோட்டர்ஸ் கட்டி கொடுக்குறாங்க, அதையெல்லாம் வந்து மெயின் லோன் போட்டு வாங்கிடுறாங்க மக்கள். அப்ப லோன் போட்டு வாங்கக்கூடிய வீட்டுல போய் இருந்து அந்த லோனை கூட அவங்களால அடைக்க முடியாம எத்தனையோ பேர் வந்து வெளியே வந்துடுறாங்க. அதெல்லாம் என்ன காரணம் அப்படின்றத நம்ம வந்து முதல் தெரிஞ்சுக்கணும். வாஸ்து பார்த்து கட்டி இருக்கக்கூடிய அந்த வீட்லையும் கூட அந்த விஷயம் அங்க வந்து வேலை செய்யும். அப்ப இருக்கக்கூடிய அந்த அளவுகள் அப்படின்னு பார்க்கும்போது பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய காற்று அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அங்க வந்து ஒரு மன நிம்மதியும் மன நிம்மதியை கொடுக்கும் அப்படின்றதான் இதில் இருக்கக்கூடிய விஷயமே. அப்ப அதுல சரியான அளவுகள்ல அங்க இருக்கக்கூடிய பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய காற்று உள்ள வரல மாற்றமாக இருக்கிறது அப்படின்னாலே பிரச்சனையை கொடுத்துரும். அப்ப ஏதோ ஒரு நிலைவாசலை நம்ம கொண்டு போய் வாங்கி கொண்டு போய் வச்சாலும் சரி, அந்த மாதிரி ஆகாத எண்கள்ல இருக்கக்கூடிய அளவுகள்ல இருக்கக்கூடிய அந்த வாசல் படி நிலை அளவுகளை நாம் வைத்தாலும் அங்க வந்து சிறப்பு இருக்காது. அப்ப இதற்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு கட்டிப்பாரு கல்யாணம் பண்ணிப்பாருன்னு அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு வீடு கட்டும் போது அப்ப நம்ம கூட இருந்து கட்ட வேண்டும், அதுதான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இல்லை சார், இன்றைய காலத்துல அதெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல், எதுவுமே செய்ய முடியாது. அப்ப நீங்க முதல்ல வந்து ப்ரொமோட்டர்ஸ்ட்ட நீங்க சொல்லணும், எனக்கு இந்த அளவுகள் ரீதியாக எனக்கு வந்து வேணும், அதாவது நிலையின் அளவுகள் எனக்கு அந்த அளவுகளை எனக்கு வைத்து கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் வந்து சரியாக நீங்கள் வந்து ஒரு ஆர்டர் போட்டிங்கன்னா அதற்கு அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்றதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இதை பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுகள் நம்மளுக்கு சரியாக இருந்தால் அந்த வீட்டுக்குள்ளே நம்ம தாராளமாக போகும்போது நமக்கு நன்றாக இருக்கும். இப்போ பல லட்சம் போட்டு நம்ம கட்டக்கூடிய அந்த வீட்டை கூட சரியான அளவுகள் ரீதியாக நம்ம வந்து உள்ளே போகும்போது அது நமக்கு சாதகமான பலன்களை தரும். சரிங்களா? ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து இந்த கதவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே பெட்ரூம்ல வந்து நிலைக்கு வந்து கீழே வந்து கட்ட வைக்க மாட்டாங்க. மெயின் ரோட் மெயின்லேயே வந்து உங்களுக்கு யாரும் கட்ட வைக்கிறது இல்லை மேக்சிமம். சில வீடுகள்ல எல்லாம் வந்து மெயின்ல, அதாவது தலைவாசல், அந்த தலைவாசல்ல கீழே கட்ட வைத்திருக்க வேண்டும். கட்டை இல்லாம நம்ம எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. அப்போ முதல்ல அந்த ராஜ நிலையில தலை வாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதை தாண்டி தான் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே என்ட்ராகணும். அப்படி நம்ம வந்து போகும்போதான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல விஷயமாக இருந்தாலும் கெட்ட விஷயமாக இருந்தாலும் அந்த வீட்டுக்குள் போகக்கூடிய நபருக்கு அங்கே தாக்கத்தை தரும். அப்படி நம்ம ஒரு சரியான அளவுகள் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆட்கள் அங்கே வந்து சிறப்பாக வாழ முடியாது முதல். சரிங்களா? அப்ப வீட்டுக்குள்ளே போகும்போதே அது அடுத்ததாக நீங்க வந்து ஒரு பெட்ரூம்ல கூட நம்ம வந்து இன்னைக்கு கீழே வந்து வாசக்காலுக்கு கீழே வந்து கட்ட வைக்கிறது. கே கேட்டாக்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் வந்து ஃபேஷன் சார், இன்னைக்கு எல்லாம் டைல்ஸ் போட்டிருக்கோம், அதனால வந்து அதை வைக்க முடியாது, அதுதான் இருக்குது அப்படின்லாம் சொல்றாங்க. தயவு செய்து அதையெல்லாம் நீங்க வந்து ஒதுக்கிட்டு நம்மளுடைய தலைமுறைகள் நன்றாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கும் அடுத்து அந்த கீழே வந்து கட்டை வைத்து நீங்க வந்து அளவுகளையும் சரியாக பார்த்து அதை பயன்படுத்த வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த ராஜ நிலையில் இருக்கக்கூடிய அளவுகளை நம்ம பயன்படுத்த வேண்டும். இப்போ ஒரு ஒரு தொழில் ஸ்தானம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தொழில் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய கல்லா மேஜையின் அளவுகளையும் நம்ம வந்து எடுக்கலாம். அப்ப கல்லா மேஜையின் அளவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க வந்து அவங்க ஆர்டர் பண்ணி அவங்க வந்து வாங்கி போட்டிருப்பாங்க. அப்ப அந்த நிறுவனம் அடுத்தடுத்தடுத்து மேலே போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தவங்க நார்மலான ஒரு டேபிள் வாங்கி போட்டிருப்பாங்க, ரெடிமேடா வாங்கி போட்டிருப்பாங்க. அவங்க கடன் வாங்கி கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். இப்ப ரெண்டுக்கு ரெண்டு அப்படின்ற ஒரு இதெல்லாம் டேபிள் இருக்குது, அதாவது ரெண்டு அடிக்கு நாலு அடி அப்படின்ற மாதிரி டேபிள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம வந்து வாங்கி போட்டாலும் கடன் வாங்கி கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலை அங்கே உருவாக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து கல்லா மேஜை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு டிராவை முதற்கொண்டு நம்ம வந்து அளவுகளை நம்ம எடுக்கலாம். அப்போ டிராவை நம்ம எடுக்க முடியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நீங்கள் ஒரு அளவுகள் சார்ந்த ஒரு கல்லா பெட்டி அப்படின்றத ஒரு வந்து நீங்கள் வந்து குபேர பெட்டி அப்படின்றத நீங்கள் வந்து அளவுகள் ரீதியாக அதை வாங்கி நீங்கள் அந்த கல்லா பெட்டி உள்ள வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதாவது ஒரு மேஜை இருக்குது, அந்த டிராவுக்குள்ள அந்த குபேர பெட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து உள்ள வச்சு அதற்குள்ள நம்ம வந்து பணத்தை போட்டு எடுத்தோம் அப்படின்னாக்கும் அற்புதமான வளர்ச்சி நம்மளுக்கு கிடைக்கும். கல்லா பெட்டியில் இருக்கக்கூடிய அந்த குபேர பெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதுலேயும் சில அளவுகளை வைத்து தான் நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். அளவுகள் இல்லாமல் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. அப்போ அந்த அளவுகள் ரீதியான விஷயங்களை சரியாக பயன்படுத்தணும்னாக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட கட்ட வளர்ச்சி அப்படின்றது நன்றாகவே நம்மளுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் நம்ம இருக்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய வீட்டில் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கலர்ஸ் அப்படின்றதையும் நம்ம வந்து எடுக்கலாம். அப்போ கலர்ஸ் என்ன கலர்கள் நம்ம வந்து அடித்தோம்னாக்கும் நம்மளுடைய வாழ்க்கை வீட்டில் அந்த வீட்டில் இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம இதன் ரீதியாக நம்ம எடுத்துக்கலாம். அதற்கெல்லாம் எல்லாத்துக்குமே வந்து நம்மளுடைய அவரவருடைய ஜாதகத்தை வைத்து தான் நம்ம வந்து எடுக்க முடியும். ஏதோ ஒன் ஒரு விஷயத்தை நம்ம வந்து சொல்ல முடியாது. அதனால இதை எல்லாத்தையுமே வந்து அவரவருடைய ஜாதகத்தை வைத்து நம்ம வந்து பலன் எடுத்து அதற்குண்டான தீர்வுகளை நம்ம வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். அப்போ உங்களுக்கு ஜாதகமே இல்லை அப்படின்னாலும் இந்த ஜாதகமே இல்லாதவருக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள், அப்பாவுக்கு பையன், பையன் இல்லை அப்படின்னாக்கும் மனைவி, மனைவி இல்லைன்னா மகன், மகன், இந்த மாதிரி யாராவது ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து அதை ஆய்வு செய்து அதன் பிறகு நம்பர்களை தேர்வு செய்து பயன்படுத்தினால் அடுத்த கட்ட வளர்ச்சி வாழ்க்கையில வெற்றியும் பெற முடியும் என்பதை இந்த வீடியோ மூலம் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.